தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடையும் வகையில் தூத்துக்குடி விமான நிலையத்தில் புதிய முனைய கட்டடம் திறக்கப்படுவதற்கு அப்பகுதி மக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக தொழில் வளர்ச்சி பெற்று வரும் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் விளங்கி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் துறைமுகம் சார்ந்து பல உற்பத்தி நிறுவனங்கள் வருகின்றன. துறைமுகம், குலசேகரப்பட்டினத்தில் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம், தூத்துக்குடியில் பல்வேறு அனல் மின் நிலையங்கள், திருச்செந்தூர் உள்ளிட்ட சுற்றுலா பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடங்குளம் அணுமின் நிலையம் உள்ளிட்ட பல தொழில் வளர்ச்சிகள் கொண்டுள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சிக்கு தூத்துக்குடி விமான நிலையம் 452 கோடி ரூபாய் மதிப்பில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மிகப்பெரிய பங்கு வகிக்கும் என்று இந்த பகுதி மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
துறைமுகம், பெரிய துறைமுகம் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது தொழில் வளர்ச்சிக்கு வந்து ஒரு உகந்தமான ஒரு ஊர் இது. அப்போ பிரமாதமான வளர்ச்சிக்கு எதிர்நோக்கி இருக்குது. அப்போ ஒரு பிரமாதமான ஒரு விமான நிலையம் கண்டிப்பாக அந்த ஊருக்கு தேவை என்பது அனைவரும் அறிந்தது. அதுவும் இந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு விமான நிலையம் வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. குறிப்பாக திரு மோடிஜி அவர்கள் வந்து உள்நாட்டு கட்டமைப்பு வந்து பிரமாதமா இருக்கும், உலக தரம் வாய்ந்த கட்டமைப்பா இருக்கணும். அது துறைமுகமா இருந்தாலும் சரி, விமான நிலையமா இருந்தாலும், அல்லது ரயில்வே துறையா இருந்தாலும் சரி, சாலைகள் எல்லாமே மேம்பட்டு வருது. அப்போ தூத்துக்குடியில வந்து இது வந்து தூத்துக்குடி விமான நிலையம் மட்டும் நம்ம வந்து அதை நினைச்சுக்கிடக்கூடாது. ஏன்னா இது தென் மாவட்டங்கள் அனைத்தும் சேர்ந்து நம்ம பாரத வளர்ச்சிக்காண்டி பொருளாதார வளர்ச்சி வந்து பிரமாதமாக வரக்கூடிய ஒரு பெரிய கட்டமைப்பு இப்போ இன்றைக்கு உருவாகி இருக்குது. மொத்தத்துக்கு இது வந்து தொழில் வளர்ச்சிக்கு பிரமாதமான ஒரு ஒரு பெரிய மைல்கல்லை தாண்டுறோம் நம்ம. ஸோ தூத்துக்குடி வந்து, தூத்துக்குடி இல்லை, தென் மாவட்டங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நம்ம பாரத வளர்ச்சிக்காண்டி நம்ம உலக லெவலில் வந்து நம்ம வந்து இந்த பாரத தேசம் பிரமாதமாக வளர்ந்துட்டு இருக்கு. இது நம்ம தூத்துக்குடியும் சேர்ந்து இதில் வந்து பிரமாதமாக வளரப்போகுது.
ஏர்போர்ட் ஆனது மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க உரிய ஒரு விஷயம். அதாவது சுமார் 25 வருடங்களாக நம்ம தூத்துக்குடியில வந்து ஒரு ஏர்போர்ட் இருந்தாலும் அது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டா மாறுறதுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பினை வந்து நம்ம தென் தமிழகத்து மக்கள் மிகவும் பிரம்மாண்டமாக அதை நம்ம உபயோகப்படுத்தணும். அதாவது வந்து தூத்துக்குடியிலங்க நம்ம நிறைய இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஆகுறதுக்குள்ள எல்லா சாத்தியக்கூறுகளும் வந்து விட்டது. அப்ப அதை வந்து அட்ராக்ட் பண்றதுக்கு வந்து நம்மகிட்ட போர்ட் இருக்கு, ரோடு இருக்கு, ரயில் இருக்கு. அது போக நம்மகிட்ட இந்த ஏர்போர்ட் ஆனது இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக மாறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி.